அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனமாக தமிழ்நாட்டிற்கே வழிகாட்டிய சாஹின் பாக் இடத்திலே இருந்து பேசுகிறேன்.
ஆனா கொஞ்சம் சலசலப்பு வேணாம், நிகழ்ச்சி முடிவு பெற நேரம் தான், கொஞ்சம் கவனிங்க. என்ன?
வண்ணாரப்பேட்டை அனைத்து ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைவர் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற இயக்கத்தை சார்ந்த நண்பர்களே, பேச்சாளர்களே, தாய்மார்களே, எங்களுக்காய் பாதுகாப்பு தருவதற்காய் வந்திருக்கிற காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் சலாத்தை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை அவர்கள் இந்த கோணத்தில் பார்க்கிறார்கள், அந்த கோணத்தில் பார்க்கிறார்கள், அதை செய்ய போகிறார்கள், இதை செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் பட்டியல் போட்டார்கள். நாம் கடந்த காலத்தினுடைய வரலாற்றை கொஞ்சம் பொருத்தி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் இந்திய தேசம் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக அல்லல்பட்டவர்கள், பாடுபட்டவர்கள், சுதந்திரத்திற்காக உயிர் தந்தவர்கள் காங்கிரஸ்காரர்களும் முஸ்லிம்களும் அன்றைக்கு இருந்த முஸ்லிம் லீக் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவினுடைய குரலாக முஸ்லிம் லீக் அன்றைக்கு இருக்க முடியவில்லை. ஏனென்றால் பிரிவினையால் அங்கே இந்து முஸ்லிம் என்கிற பாகுபாடு இருந்த காரணத்தாலே இவர்களால் உரத்த குரல் கொடுக்க முடியாமல் அந்த குரல் மங்கி மங்கி இன்றைக்கு அதில் ஆளுகிற அது தமிழ் இந்தியாவிலே ஊர் இருந்த ஒரு இயக்கம் இன்றைக்கு சிதைந்து போனதை நாம் பார்க்கிறோம். பல ஆண்டு காலமாக இந்திய துணைக்கண்டத்தில் முஸ்லிம்களுக்கு குரல் கொடுக்கிற இயக்கம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே இல்லை, அறுபதுகளிலே இல்லை, எழுபதுகளிலே இல்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே இல்லை. ஆனால் அதற்கு பிறகு முஸ்லிம்கள் ஒரு இயக்கமாக, ஒரு அமைப்பாக வர வேண்டும் என்று அவர்கள் ஜமாத்துல் உலமா ஹிந்த் என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அந்த அமைப்பு மக்களிடத்திலே பிரச்சாரங்களை, மார்க்க விஷயங்களை மக்களிடத்திலே புகுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் முஸ்லிம்களுடைய அரசியல் குரலாய் ஒன்றும் இல்லையே என்கிற சமயத்தில் தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இந்த அமைப்பை கேரளத்திலே தொடங்கி அது இந்தியா முழுவதும் வியாபிக்கிற தன்மையை ஏற்படுத்தினார்கள். அதுதான் அவர்களுக்கு அச்சத்தை தந்திருக்கிறது. இவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்தால் பரவாயில்லை, கேரளத்திலே மட்டும் இருந்தால் பரவாயில்லை, அல்லது ஆந்திராவிலே மட்டும் இருக்கிறார்கள் பரவாயில்லை, அல்லது உத்தரப்பிரதேசத்திலே இருக்கிறார்களா பரவாயில்லை, கர்நாடகத்தில் இருக்கிறார்கள், மேற்கு வங்கத்தில் இருக்கிறார்கள் என்று சிதைந்து சிதைந்து அவர்கள் இருந்தால் அது பரவாயில்லை. ஆனால் ஒரு குரலில், ஒரு பெயரில், ஒரு கொடியை இந்தியா முழுவதும் இவர்கள் கிளம்பியிருக்கிறார்கள் என்றால் அது ஆபத்தானது என்று அவர்கள் உணர்கிறார்கள். யாருக்கு ஆபத்தானது? நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை செய்து கொள்ளுங்கள். நான் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்காரன், நானும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போர்வாளாய்த்தான் கிளம்புவோம் என்று எங்களிடத்தில் அடித்துக் கொள்வோம், குத்திக் கொள்வோம், எல்லாம் செய்வோம், எங்களுக்குள் சமாதானம் கூட ஆக மாட்டோம். ஆனால் பிரச்சனை என்று வந்தால் எங்கள் கரங்களில் எது இருக்கிறது என்று தெரியாது என்பதை இவர்களுக்கு நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை செய்ய வேண்டும். அது இப்பொழுதல்ல, நான்கைந்து மாதங்களுக்கு முன்னால் இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு ஆடியோ வெளியே வந்தது தெரியுமா? அவர்களுக்கான ஆடியோ. அது எவ்வளவு பயந்திருக்கான் பாருங்க. நான் சொல்றேன், அதுல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இஸ்லாமிய அமைப்பை மத்திய அரசு தடை செய்ய இருக்கிறது. அப்படி தடை செய்து விட்டால் அன்பு தோழர்களே, வீடுகளிலே பதுங்கிக் கொள்ளுங்கள், வீடுகளிலே பதுங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் மனைவிமார்களுடைய சேலைகளை எடுத்து உடுத்திக் கொள்ளுங்கள் என்று ஒரு மாநில தலைவர் அங்கே கர்ச்சிக்கிறார். அதற்கு பிறகு இரண்டு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னாலே சனாதனத்தை போதிக்க வந்திருக்கிறானே ரவி என்கிற ஆளுநர், அவன் சொல்லுகிறான், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பு இது ஒரு பயங்கரமான அமைப்பு, அதற்கு பின்னால் ஜூலை கடைசி அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்திலே என்ஐஏ என்று சொல்லுகிறதே இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிற இயக்குநராக இருக்கிற அஜித் லோடால் என்கிறவன் என்ன செய்கிறான்? எல்லா சமய தலைவர்களையும் அழைப்பதாக சொல்லி அங்கே அழைத்து வைத்துக் கொண்டு அவர்களெல்லாம் பேச விடாமல் சூபியாக்கள் வந்தார்கள், ஜமாத் இஸ்லாம் ஹிந்து வந்தார்கள், அகலே ஹதீஸ் வந்தார்கள், இவர்களெல்லாம் வந்தார்கள். ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறோம் என்று சொல்லி அதில் சொல்லுகிறான், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை செய்ய வேண்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள். நாமும் கூட ஒரு இருபத்தைந்து முப்பது வருஷமாக உச்ச நீதிமன்றம் எங்களை அப்படி தூக்கி நிறுத்திவிடும், நீதியை நிலைநாட்டிவிடும் என்று சொல்லி பாபர் மசூதி வழக்குக்காக காத்துக் கொண்டிருந்தோம். ஒரு நாடாளுமன்ற சீட்டு கொடுத்தாங்க. யாருக்கு? ரஞ்சன் கோகோய் என்கிற அயோக்கியனுக்கு. நான் இந்த பக்கம் பார்த்தே சொல்றதுக்கு காரணம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. நல்லா அதுக்காக ரஞ்சன் கோகாய் என்கிற அயோக்கியன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்கங்களில் கையெழுத்து போடாமல் எனக்கு முன்னால் பேசினார்களே, முதல் நாள் முஸ்லீம் தலைவர்களை அழைத்து ஆர் எஸ் எஸ் பேசுகிறது, தீர்ப்பு இப்படி வந்தால் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அவர்கள் எழுதி கொடுத்த தீர்ப்பை இந்த நாய் படித்து விட்டு அவர்கள் அங்கே கொடுத்த பிறகு, அங்கே பாபர் மசூதியை சஹீதாக்கிய பிறகு அங்கே இன்றைக்கு ராமர் கோவிலை கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அமைதியாக இருந்தோம். கர்நாடகத்திலே ஹிஜாப் பிரச்சனை. என்ன ஹிஜாப்? பெண்கள் முகத்தை மூடக்கூடாது, அவர்கள் முக்காடு போடக்கூடாது. அப்படி போட்டால் அவர்களுக்கு அங்கே மதச்சார்பையின்மை அழித்துவிடும் என்று சொல்லுகிறான். பொட்டு வைத்தால், உத்திராட்ச கொட்டை போட்டால், உள்ளே பெல்ட் போட்டால், சிலுவை போட்டால் ஒன்று வந்து விடாது. இதை சொல்லுகிறான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? அவைகளெல்லாம் உள்ளே இருக்கிறது. உத்திராட்ச கொட்டை உள்ளே இருக்கிறது, சிலுவை உள்ளே இருக்கிறது, பூணூல் உள்ளே இருக்கிறது, இது வெளியே வருகிறது. அதுதான் ஆபத்து. அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு கல்விகளிலே இஸ்லாமிய பெண்கள் முன்னணியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஹிஜாப் அணிந்து பதினாறு பதக்கம் பதினெட்டு பதக்கம் என்பதை தாங்கி வருகிறார் என்கிற செய்தி வருகிறது. இவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
இவர்களுடைய கல்வியை நிறுத்த வேண்டும் அல்லது இவருடைய மத நம்பிக்கையை அடித்து நொறுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே கொண்டு வந்தால் ஹிஜாப் தடையாக கொண்டு வந்துவிட்டு இருபத்தி ஆறாயிரம் முஸ்லிம் பெண்கள் எங்களுக்கு ஈமான் பெரிது என்று பரீட்சை எழுதாமல் தூக்கி எறிந்துவிட்டு மார்க்கத்திற்காக களத்துக்கு வந்தார்கள். உச்சநீதிமன்றத்திலே போய் நம்முடைய வழக்கறிஞர் சொல்கிறார்கள், இந்த வழக்கை அவசரமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. அங்கே சொல்லுகிற மேதாவிகள், மெத்த படித்தவர்கள், யாரோ எழுதி கொடுத்ததை வாசிக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள், இது ஒன்றும் அவ்வளவு அவசரமானது இல்லை என்று சொல்லி இப்பொழுது அதனுடைய வழக்கை அவர்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பும் கூட ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பாபர் மசூதி தீர்ப்பை பார்த்தவர்கள். நீங்கள் இப்ப வதான்பி என்கிற இந்த பள்ளிவாசலையும் எடுத்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில நம்முடைய இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுகிறான். நாடாளுமன்றம் தான் சட்டங்களை இயற்றணும். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை வழங்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே என்ன சட்டம் தெரியுமா? புராதான சின்னங்கள் வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் அங்கே வழிபாட்டு தலம் எவ்வாறு இருந்ததோ அந்த வழிபாட்டு தலங்கள் அவ்வாறு இருக்க வேண்டும், எக்ஸப்ட் பாபர் மசூதி. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே போட்ட சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகளே மீறுகிறார்கள். வேலியே பயிர வைக்கிறது. அது எப்படி வராங்க? இந்த வழக்கை எப்படி எடுத்தார்கள் அவர்கள்? அவர்களை தடுக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுடைய சட்டம். ஆனால் அவர்கள் இதை எடுத்து இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இந்தியாவினுடைய பொருளாதாரம் பாதாள சாக்கடைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை இல்லை இரண்டாயிரத்தி ஒன்பதில் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி கட்டிலை விட்டு அவர் எழுந்திருத்து போகிற நேரத்திலே அமெரிக்க டாலருடைய மதிப்பு நாற்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஒரு பைசா. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரலில் அமெரிக்க டாலருடைய மதிப்பு நாற்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஒரு பைசா. இன்றைக்கு அமெரிக்க டாலருடைய மதிப்பு எண்பது ரூபாய் ரெண்டு பைசா. நாற்பத்தி எட்டு எங்கே, எண்பது எங்கே? மக்கள் அவர்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை இங்கே நிறுத்தியிருக்கிறார்கள்.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பெயராலே அவர்கள் இருக்கிற அலுவலகத்திற்கு இவர்கள் கொண்டு போய் வைக்கிற நோட்டுகளை எடுத்துக்கொண்டு, இவர்கள் வைக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த பணத்தை நாங்கள் அங்கே கைப்பற்றியிருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். இரண்டு நாள் நேற்றைக்கு அதிராம்பட்டினத்திலே நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். இரண்டு இருசக்கர வாகனத்தில் இருவர் முழுக்கால் சட்டை, முழுக்கை சட்டை, ஹெல்மெட் போட்டுக்கொண்டு அவர்களுடைய வாகனத்தில் கொஞ்சம் கல்களை வைத்துக் கொண்டு அதிராம்பட்டினத்தில் இருந்து கிளம்பியது போல் அவர்கள் கிளம்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பஸ்களுடைய கண்ணாடிகளை உடைக்கிறார்கள். பேராவூரணி சைடுல போய் அங்கே இருக்கிற பஸ்களுடைய கண்ணாடியை உடைக்கிறார்கள். எதுக்கு தெரியுமா? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா காரன் பஸ் கண்ணாடியை உடைச்சிட்டான். இவன் கண்ணாடியை உடைக்க மாட்டானே, உடைக்கிற இருந்தா முழுசு உடைச்சிருவான்னு இவங்களுக்கு தெரியல. இவன் லேசா கண்ணாடியை உடைச்சிட்டு போற ஆள் இல்லை. கோயம்புத்தூர்ல நேற்றைக்கு வெடிக்காத, அது கூட அதாவது நம்மளே வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதுல பெட்ரோலை ஊத்தி ஒரு திரிய போட்டு அப்படி சும்மா தூக்கி போட்டு பெட்ரோல் கொண்டு சொல்லுவான். அது மாதிரி பிஜேபி காரனை இங்க முதல்ல சென்னையில ஒரு நாள் போட்டான். அப்படி போட்டுட்டு யாரையா சொல்லான்னு பார்த்தா முடியல, அமைதியாயிட்டானுங்க. இப்ப இங்க அதே மாதிரி ஒண்ணு போட்டு அது வெடிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏனென்றால் என்ன சொல்லுவாங்க என்றால், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மீது தடை, விசாரணை, கைது. இந்தியா எழுபது நூத்தி ஆறு பேர், தமிழகத்தில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக அவர்கள் குண்டை போட்டார்கள். எங்க பரம்பரைக்கு என்ன தெரியுமா, செஞ்சா ஒழுங்கா செய்வோம். இதுதான் எங்க பரம்பரையினுடைய உதாரணம். இதுல வேற ஒண்ணு இல்லை. ஒரு சின்ன சம்பவம் முதல்ல சொல்லியிருக்கிறேன். அதாவது சஹீதான நம்முடைய மரியாதைக்குரிய இமாம் அலி இங்கே ஆர் எஸ் எஸ் கொண்டு வைக்கிறார். அவர் தான் வச்சார், அது அவர் தான் வச்சார், நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்படி வச்சுட்டு அந்த ஆள் வந்துடுறான். வந்த பிறகு ரெண்டு நாள் பார்க்கலாம், வெடிக்கல. மறுபடியும் போய் சரி பண்ணி வச்சு வெடிக்க வச்சான். இதுதான் இமாம் அலி என்னுடைய பழக்கம். இமாம் அலி சொல்லுறேன். ஆச்சா, இந்த பாட்டை கொண்டு இது டேய் செய்ய தெரிந்தால் செய்ய தெரியாத அட்டுகளா நீங்க யார்கிட்ட வந்து எதை பேசிட்டு இருக்கீங்க? நான் சொல்றேன், பாபர் மசூத் நீங்கள் பிஎஃப்ஐ தடை செய்ய போறீங்க, அதுக்கு தான் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நாங்க வந்து இப்ப சும்மா இருக்கிறோம். இதே சாயின் பாக்ல இது பெண்களையும் என்னையும் கைது செஞ்ச பிறகு நான் சொன்னேன், எனக்கு பிறகு என் மகன் வருவான், என் மகனுக்கு பிறகு என் பேர குழந்தைகள் வருவார்கள், சகிதாவார்களே தவிர புறமிருகு பட்ட ஓட மாட்டார்கள் சொன்னேன்.
அதுதான் இங்கே நிதர்சனம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் மனைவிமார்களும் யுத்தத்திலே இருப்பார்கள். எங்கள் மனைவிகள் மட்டுமல்ல, எங்கள் குழந்தைகள் இருப்பார்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, பேர குழந்தைகளும் அவர்களுடைய பேர குழந்தைகள் இருப்பார்கள். யா அல்லாஹ், அமித்ஷா எங்களை அழிக்க நினைக்கிறார். யா ரப்பே, நாங்கள் பலகீனமானவர்கள், அவர்களை அழித்தொழியா அல்லாஹ். யா ரப்பே, அவர்களை அழித்தொழியா ரப்பே, அவர்களை அழித்தொழியா ரப்பே. நாங்கள் பலகீனமானவர்கள், எங்களுடைய வணக்க வழிபாடு செய்த பாபர் மசூதியை எடுத்துக் கொண்டு அவர்கள் கோயில் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய குழந்தைகள் ஹிஜாப் அணிய முடியாமல், கல்வி கற்க முடியாமல் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள் என்பதற்காக, அதற்கெல்லாம் களத்திலே என்று போராடு என்பதற்காக பாபர் மசூதியை இடித்தவர்கள், இந்த மக்களை பள்ளி கல்வி கற்காமல் தடுத்தவர்கள் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவையும் தடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்றால் அந்த பெயரை நீங்கள் தடை செய்யலாம், முஸ்லிம்களை தடை செய்ய முடியாது என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் அல்லாவிடத்திலே வேண்டுவோம். பழனி பாபா சொன்ன மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவுல வந்து சொன்னா அதையும் செய்வோம். இதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதை உங்களுக்கு கோடிட்டு காட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகின்றவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இறைவன் ஆணையிட்டால் எதையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கண்டன உரையாற்றிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத் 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 சென்னை ஷாஹீன் பாக் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
ஆர் எஸ் எஸ் அதிகார தீர்ப்பை
ஆர் எஸ் எஸ் அதிகார தீர்ப்பை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
பாப்புலர் ஃப்ரண்ட் நிர்வாகிகளை,
பாப்புலர் ஃப்ரண்ட் நிர்வாகிகளை,
பாப்புலர் ஃப்ரண்ட் தலைவர்களை,
பாப்புலர் ஃப்ரண்ட் தலைவர்களை
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
படுகொலை படுகொலை.
படுகொலை, படுகொலை.
படுகொலை படுகொலை.
படுகொலை, படுகொலை.
ஜனநாயக படுகொலை.
ஜனநாயக படுகொலை.
ஜனநாயக படுகொலை.
ஜனநாயக படுகொலை.
பாப்புலர் ஃப்ரண்ட் மீதான
பாப்புலர் ஃப்ரண்ட் மீதான
அமலாக்கத்துறையின் நடவடிக்கை.
அமலாக்கத்துறையின் நடவடிக்கை.
ஜனநாயக படுகொலை.
ஜனநாயக படுகொலை.
ஒன்றிய அரசின் கைப்பாவையாக.
ஒன்றிய அரசின் கைப்பாவையாக.
ஒன்றிய அரசின் கைப்பாவையாக.
ஒன்றிய அரசின் கைப்பாவையாக.
அமலாக்கத்துறையை மாற்றிவிட்ட
அமலாக்கத்துறையை மாற்றிவிட்ட
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையா, அமலாக்கத்துறையா,
அமலாக்கத்துறையா,
அமலாக்கத்துறையா, அமலாக்கத்துறையா,
அமலாக்கத்துறையா,
ஆர் எஸ் எஸ் ஏவல் துறையா,
ஆர் எஸ் எஸ் ஏவல் துறையா,
ஆர் எஸ் எஸ் ஏவல் துறையா,
ஆர் எஸ் எஸ் ஏவல் துறையா.